அனைவருக்கும் வணக்கம். பிஜிடிஆர்பி தேர்வுக்காக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வரலாற்று பாடம் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி ஃபஸ்ட் யூனிட் முடிச்சாச்சு. இப்போ செகண்ட் யூனிட்டில் சிந் அரேபியர்களின் சிந்து படையெடுப்பு பற்றி பார்த்துட்ருக்கோம். அரேபியர்கள் இந்தியாவின் மீது எப்படி படையெடுத்து வராங்க அப்படின்றத காரணத்தையும் பார்த்தோம். அவர்களுடைய முக்கிய சமயமான இஸ்லாம் சமயத்தை உலகம் முழுக்க பரப்புவதை எண்ணி அது ஒரு முதல் காரணமாக இருக்குது. இரண்டாவது, இந்தியாவுடைய செல்வ வளம் அவங்களுடைய கவனத்தை ஈர்க்கிறதுனாலையும் அவங்க இந்தியாவின் அவங்களுடைய பார்வை இந்தியாவின் மீது படுது. அவர்கள் செல் இந்தியாவின் செல்வ வளமும் அவர்களை இஸ்லாம் சமயம் உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும் என்ற காரணமும் அரேபியர்களின் இந்திய படையெடுப்புக்கு முக்கிய காரணமாக அமையுது. அதை தொடர்ந்து அராபியர்களின் சிந்து படையெடுப்புக்கு தொடர்ந்து யார் யாரெல்லாம் இந்தியாவுக்கு வந்தாங்கன்னு லாஸ்ட் கிளாஸில் பார்த்தோம். முகமது கஜினி வராரு. ஒரு முறையில் ரெண்டு முறையில் பதினேழு முறை படையெடுத்து வந்து இந்தியாவின் செல்வ வளத்தை கொள்ளையடிக்கிறாரு. அவரை தொடர்ந்து முகமது கோரி வராரு. முகமது கோரியை தொடர்ந்து இந்தியாவில் டெல்லி சுல்தான்களின் ஆட்சி அமையப்பெறுது. இந்தியாவில் டெல்லி சுல்தான்களின் ஆட்சி ஐந்து வம்சத்தினரால் ஆளப்படுது. அதில் முதல் வம்சமான அடிமை வம்சம் தான் முதல்ல ஆட்சி செய்து. அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் குத்புதீன் ஐபக். அந்த அடிமை வம்சத்தை தொடர்ந்து யாரெல்லாம் ஆட்சி வந்தாங்கன்னு பார்த்தோம். குத்புதீன் ஐபக்கை தொடர்ந்து ஆட்சிக்கு வரவர் இல்துமிஷ் வராரு. அவரோட சிறப்பான ஆட்சியை பற்றி லாஸ்ட் கிளாஸில் நாம் பார்த்தோம். அதோட தொடர்ச்சியை இப்போ நம்ம பார்க்கலாம். டெல்லி சுல்தான்களின் முக்கிய ஆட்சியாளர்களில் இல்துமிஷ் முக்கிய ஆட்சியாளராக இருக்கார். அவர் தனக்கு பிறகு தன்னுடைய மகன்கள் திறமை அற்றவர்களாக இருந்ததுனால என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய மகளான ரஷ்யா சுல்தானா தான் ஆட்சிக்கு வரணுன்றது அவரோட ஆட்சியில் கடைசியாக கடைசி காலகட்டத்தில் அவர் சொல்லிடுறாரு. ஆனால் இஸ்லாமிய சட்டப்படி பெண்கள் ஆள உரிமை இல்லை என பிரபுக்கள் மறுத்த போது எகிப்து, சிரியா போன்ற நாடுகளில் பெண்கள் ஆண்ட செய்தி இல்துமிஷ் என்ன பண்ணுறாரு, பிரபுக்களுக்கு எடுத்து கூறுறாரு. எடுத்து கூறி அவர்களை சமாதானப்படுத்தி தனக்கு பிறகு ரஷ்யா சுல்தானா பேகம் தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு இறந்துடுறாரு. ஆனால் இல்துமிஷ் இறந்தபோது பிரபுக்கள் வந்து பெண்கள் ஆள விரும்பாததால் இல்துமிஷ் மகனாகிய ருக்னுதீன் பெரோஸை தான் மன்னராக்குறாங்க. எந்த காலகட்டம்னு பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் ருக்னுதீன் பெரோஸ் ஆட்சி செய்கிறாரு. பதோன் மற்றும் லாகூர் மாநிலத்தின் ஆளுநராக இருந்த ருக்னு ருக்னுதீன் பெரோஸ் சுல்தான் ஆகிய பின்பு அவர் திறமையான ஆட்சி ஏற்படுத்த முடியவில்லை அவரால். ஏன்னா அவர் ஆட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு கேளிக்கைகளிலும் வேடிக்கைகளிலும் யானை மீது நகர்வலம் வருவதிலும் அவருடைய பொழுதை கழிக்கிறாரு. ஆனால் உண்மையான ஆட்சி அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா ருக்னுதீன் பெரோஷின் தாயாரான சாதுர் கான் கிட்ட தான் உண்மையான ஆட்சி அதிகாரம் இருந்தது. ருக்னுதீன் பெரோஷின் ஆட்சியின் மீது மக்கள் வெறுப்புடன் இருந்த சூழ்நிலையில் ரஷ்யா தொழுகையில் இருந்த பொதுமக்கள் முன் தோன்றி தனக்கு இழைக்கப்பட்ட கொடுமையையும் தனக்கு எதிராக பிரபுக்கள் சதி செய்தது பற்றி மக்களுக்கு இந்த அம்மா எடுத்து கூறுறாங்க. அப்போ மக்களுக்கு நல்லாட்சி தருவதாக உறுதி கூறவே மக்கள் என்ன பண்றாங்க, ரஷ்யா சுல்தானாவின் பேச்சை கேட்டு கிளர்ச்சியில ஈடுபடுறாங்க. அந்த கிளர்ச்சியின் மூலமா சுல்தான் ருக்னுதீன் பெரோஷையும் முக்கிய சில பிரபுக்களும் கொல்லப்படுறாங்க. அதன் மூலமா அடுத்த ஆட்சிக்கு வரவர் ரஷ்யா சுல்தானா பேகம். அவரோட ஆட்சி காலம் என்னன்னு பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது வரைக்கும் சுல்தானா ரஷ்யா ஆட்சி செய்கிறாங்க. இந்த அம்மா எப்படி ஆட்சி செய்கிறாங்கன்னு பார்த்தோம்னா இல்துமிஷின் மகள் ஆகிய ரஷ்யா சுல்தானா பேகம் பொதுமக்களின் ஆதரவோடு ருக்னுதீன் பெரோஷுக்கு பிறகு ஆட்சிக்கு வராங்க. டெல்லியில் அரி டெல்லி அரியணையில் அமர்ந்த முதல் இந்திய பெண்மணி யாருன்னா சுல்தானா ரஷ்யா என்று அழைக்கப்படுறாங்க. முல்தான், அன்சி, லாகூர், பதோன் ஆகியவற்றின் ஆளுநர்கள் முகமது ஜீனத் என்ற வஷீரின் தலைமையின் கீழ் ரஷ்யாவின் தலைமையை எதிர்க்கிறாங்க. ரஷ்யாவின் தலைமையை விரும்பாத முஸ்லிம்கள், அதாவது ரஷ்யாவின் தலைமையை விரும்பாத பிரபுக்கள் ஒன்று கூடி என்ன பண்றாங்கன்னா முகமது ஜீனத் என்ற வசீர், வசீர் யாருன்னு பார்த்தோம்னா பிரதம மற்றும் நிதி அமைச்சரோட பதவி பேர் தான் வசீர். முகமது ஜீனத் என்ற வசீரின் வசீரின் உதவியோடு ரஷ்யா சுல்தானாவின் ஆட்சியை எதிர்க்கிறாங்க. இதனால உத்தின் சலாரி மற்றும் கபீர்கான் இவர்களுடைய கூட்டத்தில் உத்தின் சலாரி மற்றும் கபீர்கான் என்ற இரு பிரபுக்களின் இரு பிரபுக்களையும் தன்னுடைய அணியில் சேர்த்து ஜீனத் தலைமையிலான அணியை ரஷ்யா சுல்தானா பேகம் பிரிக்கிறாங்க. பிரிச்சுட்டு என்ன பண்ணாங்க, இதன் மூலம் எதிர்ப்பாளர்களை கொன்றும் அவர்களது ஜாகீர்களை பறிமுதல் செய்தும் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். யாரு? ரஷ்யா சுல்தானா பேகம். ஜீனத் என்ன பண்றாரு, சிர்மூர் குன்றுகளுக்கு தப்பி ஓடிடுறாரு. முக்கா சாபுதீன் என்பவரை தனது வசீராக நியமித்துக் கொள்கிறார் ரஷ்யானா சுல்தானா பேகம். துருக்கிய பிரபுக்களின் செல்வாக்கை குறைத்து முஸ்லிம் அல்லாத முக்கிய நபர்களை இவர் என்ன பண்றாரு, ஆட்சியில பதவியில அமர வைக்கிறாரு. அதாவது எப்படின்னா துருக்கிய பிரபுக்களின் செல்வாக்கை குறைத்து துருக்கியர் அல்லாத முஸ்லிம்களை முக்கியத்துவம் அளித்து அவர்களை பதவி பதவியில அமர வைக்கிறாரு. ஜலாலுதீன் யாகுத் என்ற அபிசீனிய அடிமையை அமீர் அக்யூர் எனப்படும் குதிரைப்படை தலைவராக ரஷ்யா சுல்தானா பேகம் ஆக்குறாங்க. ரஷ்யா பேகம் ஆட்சி செய்த போது எப்படி ஆட்சி செய்யறாருன்னு பார்த்தோம்னா ஆண் உடையை தரித்து தான் இந்த அம்மா ஆட்சி செய்யறாங்க. ரஷ்யா தன்னிடம் பணிபுரிந்த அபிசீனிய அடிமையாகிய ஜமாலுதீன் யாகுத் என்பவரின் மீது காட்டிய சலுகைகள் பிரபுகளுக்கு பொறாமையை ஏற்படுத்துது. இதனால் என்ன பண்றாங்க, சர்கின் பகுதியின் ஆளுநரான மாலிக் அல்துனியா என்பவர் ரஷ்யாவுக்கு எதிராக கலகம் செய்கிறாரு. இவர் கலகம் செய்து என்ன பண்றாரு, ரஷ்யாவை தோற்கடிக்கிறாரு. யாரு? மாலிக் அல்துனியா என்பவர் ரஷ்யாவுக்கு எதிராக கலகம் செய்து ரஷ்யாவை தோற்கடிக்கிறாரு. இதனால என்ன ஆகுதுன்னா ரஷ்யாவும் அல்துனியாவும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ரஷ்யாவும் அல்துனியாவும் திருமணம் செஞ்சதை ஏத்துக்காம அவ்விரு படைகளையும் அவைகளின் பிரபுக்கள் என்ன பண்றாங்க, எதிர்கொள்றாங்க. கிபி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதுல இவர்களோட படையை பிரபுக்களின் படை சிறைபிடி சிறைபிடித்து கொள்ளுது. ரஷ்யா கிபி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதுல அக்டோபர் இருபத்தி மூணுல கைத்தால் என்ற இடத்துல கொல்லப்படுறாரு.
ரஷ்யானா சுல்தானுக்கு அப்புறம் ஆட்சி செய்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா முயிசுதீன் பக்ராம் ஷா. இவரோட ஆட்சி காலம் என்னன்னு பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதுலேருந்து கிபி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இவருடைய ஆட்சி இருக்குது. சம்சுதீன் இல்துமிஷின் மகனாகிய, அதாவது இவர் முயிசுதீன் பக்ராம் ஷா யாருன்னு பார்த்தோம்னா சம்சுதீன் இல்துமிஷின் மூன்றாவது மகன் என்று கூறப்படுகிறார். இவர் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதில் ரஷ்யாவிற்கு பிறகு நாற்பதின்மர் குழுவரால் பதவியில் அமர்த்தப்பட்டார். பஹ்ராம் ஷாவின் ஆட்சியின் போது கிபி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்றில் தாகீர் என்பவர் தலைமையில் மங்கோலிய படையெடுப்பு நடைபெறுது. பின்னர் நாற்பதின்மர் குழுக்கள் என்ன பண்றாங்கன்னா பகிராம் ஷாவை கொன்று அலாவுதீன் மசூத் ஷாவை அரியணை ஏற்றுறாங்க. அதுக்கடுக்கு ஆட்சி வரவர், அதாவது அலாவுதீன் மசூத் ஷா அடுத்த ஆட்சியாளராக வராரு. அவரோட ஆட்சி காலம் என்னன்னு பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து கிபி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு வரைக்குமான ஆட்சி காலம் அலாவுதீன் மசூத் ஷாவோட ஆட்சி காலமாக அமையப்பெறுது. முயிசுதீன் பக்ராம் ஷாவுக்கு பிறகு இல்துமிஷின் எஞ்சிருந்த இரு மகன்கள் நஸ்ருதீன் சலாலுதீன் என்ன பண்றாங்கன்னா இருவருமே கொல்லப்படுறாங்க. அடுத்த ஆட்சி வரவர் ருக்னுதீன் பெரோஷாவின் மகனும் இல்துமிஷின் பேரனுமான அலாவுதீன் மசூத் ஷா பதவியில் அமர்த்தப்பட்டார். சுல்தான் வந்து இந்த சுல்தான் என்ன பண்ண பேரளுக்கு மட்டுமே ஆட்சி செய்கிறாரு. சுல்தானின் நண்பர்களாகிய குச்லுகான், மாலக்புதீன், ஆசன், பகாவுதீன் பால்பன் மற்றும் முகாசாபுதீன் போன்றவர்களின் கிட்ட தான் எங்களோட ஆட்சி ஆட்சி அதிகாரம் இருக்குது. அந்த நால்வரில் முக்கியமானவர் யாருன்னு பார்த்தோம்னா பால்பனே. அவர்கிட்ட தான் உயர் அதிகாரம் அதிகமாக இருக்குது. பால்பனை கொல்ல சுல்தான் சதி செய்ததால் பால்பன் நஸ்ருதீன் முகமது ஷாவை சுல்தானாக்க விரும்பி சுல்தான் மசூத் ஷாவை கொன்னுடுறாரு. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வரவர் நஸ்ருதீன் முகமது ஷா. இவரோட ஆட்சி காலம் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறு வரைக்குமா இவரோட ஆட்சி காலம் இருக்குது. பால்பனின் முயற்சியால் தான் மசூத் ஷா கொல்லப்பட்டு நஸ்ருதீன் முகமது ஷா சுல்தான் ஆக்கப்படுறாரு. நஸ்ருதீன் முகமது ஷா வந்து நேர்மையான ஆட்சியாளராக இருக்காரு. பெரும்பாலும் தனது நேரத்தை குர்ஆனை கைப்பிரதி எடுப்பதில் இவர் தன்னோட நேரத்தை செலவிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆடம்பரத்தை விரும்பாமல் எளிமையான வாழ்க்கையை வா வாழ்றாரு. அதனால தான் என்ன பண்ணுறாரு, எளிமையான அவருடைய எளிமையின் காரணமாக தன்னுடைய அரசியாருக்கு கூட பணிப்பெண்ணை அமர்த்த அவர் மறுத்துவிட்டார் என்று கூறப்படுகிறது. கிபி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல பால்பன் தன் மகளை நஸ்ருதீனுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறாரு. தன் மகளை அவருக்கு திருமணம் செய்து கொடுப்பதன் மூலமாக தன் நிலையை அவர் வலுப்படுத்தி கொண்டார். யாரு? பால்பன். தன்னை சுல்தானாக ஆக்கியவரும் மாமனாருமான பால்பனை பால்பன் மீது பல குற்றங்கள் சுமத்திய போது இவர் என்ன பண்றாருன்னா கிபி, அதாவது எந்த காலகட்டம்னு பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் பால்பன் மீது சில குற்றங்கள் சுமத்தப்பட்ட போது இவர் நஸ்ருதீன் என்ன பண்றாரு, பால்பனை ஆட்சி அதிகாரத்திலேருந்து நீக்கி வைக்கிறாரு. அப்படி நீ நீக்கி வச்சுட்டு நஸ்ருதீன் முகமது மங்கோலிய படையெடுப்பின் போது மீண்டும் பால்பனை அதிகாரத்தில் அமர வச்சிடறாரு. இருபது ஆண்டுகள் நீடித்த இவரது ஆட்சியில் பால்பனிடமே முக்கிய அதிகாரங்களும் இருந்தன. கிபி ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறுல சுல்தான் சுல்தான் நஸ்ருதீன் ஷா காலமாகிறாரு. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வரவர் அவருடைய மாமனாரான பால்பன் ஆட்சிக்கு வராரு.
கியாசுதீன் பால்பனோட ஆட்சி காலம் என்னன்னு பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறுலேருந்து கிபி ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு வரைக்குமான காலம் கியாசுதீன் பால்பனுடைய காலமாக இருக்குது. இவர் தான் இப்போ ஆட்சி செய்கிறாரு. பால்பனோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தோம்னா பஹாவுதீன். பஹாவுதீன் என்ற இயற்பெயர் கொண்ட பால்பன் தான் ஆட்சிக்கு வர்றாரு. இவர் எந்த இனம்னு பார்த்தோம்னா இல்பாரிய துருக்கிய இனத்தில் தான் இவர் பிறக்கிறாரு. பால்பன் சிறு வயதில் மங்கோலியரால் சிறைப்பிடிக்கப்பட்டு பஸ்ராவை சேர்ந்த ஜமாலிடம் விற்கப்படுகிறார். இவர் பால்பனை ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டுல இல்துமிஷிடம் வித் வித்துடுறாங்க. அடிமையாக தன் வாழ்க்கையை தொடங்கிய பால்பன் குடிநீர் தூக்கியாக பிஸ்டின் என்று அழைக்கப்படும். பிஸ்டி அப்படின்வாங்க. பிஸ்டின்னா குடிநீர் தூக்கி. குடிநீர் தூக்கியாக தன் வாழ் வாழ்நாளை தொடங்கிய பால்பன் ரஷ்ய ஆட்சி காலத்தில் அமிரி சிகார் எனப்படும் வேட்டைக்காரர்களின் தலைவராக இவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். பின்னர் நாற்பதின்மர் குழுவில் ஒருவராக பால்பன் ஆக்கப்படுகிறார். கிபி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலுல பால்பன் அலாவுதீன் மசூசாவின் காப்பாளராக அமிரி அசித் என்ற கிச்சில்கானுக்கு பதிலாக இவர் அந்த பதவியில நியமிக்கப்பட்டார். அடுத்து மசூசாவை கொன்று நஸ்ருதீனை இவர் முகமது ஷா சுல்தானா ஆக்குறாரு. கிபி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல நஸ்ருதீன் முகமது இவருக்கு நயிபி மாம்லிகாத் என்ற உயர்ந்த விருதினை வழங்கி இவர் சிறப்பிக்கிறாரு. நஸ்ருதீன் பெயரளவுக்கு மட்டுமே சுல்தானாக இருக்கிறாரு. உண்மையான ஆட்சி அதிர அதிகாரங்கள் அனைத்தும் பால்பனிடமே காணப்படுகிறது. ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறுல நஸ்ருதீன் முகமது இறந்த பிறகு பால்பன் கியாசுதீன் பால்பன் என்ற பட்டப்பெயரில் பட்டப்பெயரில் அரியணை அமர்கிறார். சுல்தானின் புகழை உயர்த்த துருக்கியின் பிரதான நாயகன் அப்ரசியூப் வழியில் வந்தவர் தான் நான் அப்படின்னு பால்பன் தன்னை கூறிக்கொள்கிறார். என்ன கூறிக்கொள்கிறார்னு பார்த்தோம்னா துருக்கியின் பிரதான நாயகன் என்று அழைக்கப்பட்ட அப்ரசியூப் வழியில் வந்தவர் பால்பன் என்று தன்னைத்தானே புகழ்ந்து கொள்கிறார். பால்பன் நாற்பதின்மர் குழுவில் சிறந்து விளங்கியராய் இருந்தாலும் பிற்காலத்தில் இவர் ஆட்சியில் அமரும்போது இக்குழுவின் செயல்பாடுகள் ஆட்சி அதிகாரத்தில் தலையிட்டதுனால அந்த நாற்பதின்மர் குழுவை இவர் ஒழிச்சிடுறாரு. பால்பன் மிகப்பெரிய ஒட்டர் படை ஒன்றை உருவாக்குகிறாரு. மியோக்கோல் என்ற இவரோட சாதனைகள் அடுத்து என்ன பார்த்தோம்னா மியோக்கோல் என்ற கொலை பாவத்துக்கு அஞ்சா கொள்ளையர்களை இவர் அடக்குறாரு. அவர்கள் டெல்லி சுற்றி இருந்த அடர்ந்த காடுகளில் பதுங்கி கொண்டு இரவு நேரங்களில் வீட்டை உடைத்து கொள்ளையில் ஈடுபடுகின்றனர். எனவே இவர் என்ன பண்றாரு, அந்த மியோக்களை அடக்குவதற்காக இராணுவ உதவியுடன் டெல்லியில் சுற்றுப்புறங்களில் உள்ள காட்டை அழித்து அந்த காட்டை விளைநிலமாக்குறாரு. அப்படி விளைநிலமாக ஆக்கப்படும் போது மியோக்கள் கூட்டம் கூட்டமாக படுகொலை செய்யப்படுகின்றனர். அதன் மூலம் அந்த பகுதியில் திருடர் பயம் ஒழிந்ததாக கூறப்படுகிறது. அடுத்து இவருடைய சாதனையா என்ன பார்க்குறோம் பார்த்தோம்னா தோஆப் எனப்படும் கங்கை யமுனை பள்ளத்தாக்கு பகுதியில் இருந்த மேவாடிஸ் என்ற கொள்ளையர்களை பால்பன் நேரிலே சென்று அடக்கி அப்பகுதியில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுறாரு. பால்பனுக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட்ட வங்காள ஆளுநர் துக்ரில் கான் என்பவருக்கு எதிராக பால்பன் அயோத்தி ஆளுநர் அமீர் கான் தலைமையில் அனுப்பிய படைகள் என்ன ஆகுதுன்னா பகதூர் தலைமையில் அனுப்பிய படை தோல்வி காணுது.
அந்த தோ அந்த படை தோல்வி காணவே பால்பன் நேரடியாக படையெடுத்து சென்று துக்ரில் கானை வென்று வங்காளத்தை தன்னுடைய பகுதியுடன் இணைத்து கொண்டார். அடுத்து மங்கோலிய படையெடுப்பின் போது நாட்டை காப்பாற்றி பெரும் புகழை பால்பன் பெறுகிறார் என்று கூறப்படுகிறது. அதை தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பதுல மங்கோலியரை விரட்டுவதில் பால்பன் இரு புதல்வர்கள் வெற்றி பெறுகின்றனர். அதைத் தொடர்ந்து கிபி ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறுல மங்கோலியருடன் நடந்த மோதலில் பால்பனின் மூத்த மகனான அமீர்கான் முகமது கொல்லப்படுகிறார். தியாகி இளவரசர் என்பது பால்பனின் மூத்த மகன் அமீர்கான் முகமதை குறிக்கும். செங்கிஸ்கானின் பேரனும் ஈரானின் மங்கோலிய வைஸ்ராயுமான குலகுகான் என்பவரிடமிருந்து மங்கோலியர்கள் சட்லஜ் நதியை கடந்து படையெடுத்து வரமாட்டார்கள் என்ற உறுதிமொழியை பால்பன் மங்கோலியர்களிடமிருந்து பெறுகிறார். அதை தொடர்ந்து பால்பன் நீதி வழங்குவதில் ஈடு இணையற்றவர். இவருடைய ஆட்சியில் சிறு சிறு குற்றங்களுக்கு கூட கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட்டதனால் குற்றங்கள் குறைந்து காணப்பட்டதாக கூறப்படுகிறது. பால்பன் அடுத்து அவரோட ஆட்சியில் முக்கியமான விஷயம் கொண்டு வர்றாரு. அது என்னன்னு பார்த்தோம்னா தெய்வீக உரிமை கோட்பாடு என்ற ஒரு விஷயத்தை கொண்டு வராரு. அந்த தெய்வீக உரிமை கோட்பாடு என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னா அரசன் என்பவர் இறைவனுக்கு நிகரானவன் என்று கூறுகிற கூறுகிறது. அரசன் என்பவன் எல்லாரிலும் மேலானவன் என்ற எண்ணம் பால்பன் கொண்டிருந்ததால் சில்லி எல்லா என்ற பட்டத்தை அவர் ஏற்றுக்கிறாரு. சில்லி இல்லா என்பதன் பொருள் என்னன்னா இறைவனின் நிழல். இறைவனின் நிழல் தான் சில்லி இல்லா என்பதன் பொருளாக கூறப்படுகிறது. பால்பனின் கருத்துப்படி என்னன்னா அரசன் என்பவன் இறைவனின் நிழல் போன்றவன் என்ற க கருத்தும் இறைவனால் பூமிக்கு அனுப்பப்பட்டவன் தான் அரசன் என்ற கருத்தும் பால்பன் மனசுல இருக்கு. அதை தொடர்ந்து தான் அவர் தெய்வீக உரிமையை கோட்பாடை கொண்டு வராரு. பால்பன் தனது பேரரசின் பரப்பை விரிவுபடுத்துவதை விட சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுவதிலேயே அதிகம் செலுத்தி அதிக கவனம் செலுத்தினார் என்று கூறப்படுகிறது. திவானி அரிஷ் என்ற இராணுவத்துறையை ஏற்படுத்தி இராணுவ நிர்வாகத்தை சீரமைக்கிறாரு. அதைத் தொடர்ந்து போஜ்பூர், படியாலி, கம்பில், ஜலாலி போன்ற இடங்களில் தனது இராணுவ முகாம்கள் அமைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பால்பனுக்கு மரியாதை தரும் பொருட்டு நிலத்தில் விழுந்து வணங்கும் முறையான சிஜதா என்ற முறை பால்பனால் கொண்டு வரப்படுகிறது. அந்த சிஜதா முறை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா பா அரசரை வணங்கும் பொருட்டு அவங்க கீழே நிலத்தில் விழுந்து வணங்கும் முறையும் அடுத்து பைபோஸ் என்ற முறையும் கொண்டு வரப்படுகிறது. பைபாஸ் முறை அப்படி என்னென்னு பார்த்தோம்னா அரசனின் பாதங்களை முத்தமிட்டு வணங்கும் முறை தான் பைபாஸ் என்றும் கூறப்படுகிறது. இந்த இரண்டு முறைகளும் பால்பனால் கொண்டு வரப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே மாதிரி பால்பனோட கருத்து என்னன்னா பொதுமக்களிடம் அரசன் பேசுவது என்பது இழுக்கான விஷயம் என்று பால்பன் நினைக்கிறார். அதை தொடர்ந்து இந்துஸ்தானத்தின் பறவை மற்றும் இந்தியாவின் கிளி என்று அழைக்கப்பட்ட பாரசீக கவிஞரான அமீர் குஸ்ரு பால்பனின் அவையை அலங்கரித்ததாக கூறப்படுகிறது. இதை கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தோம்னா இந்துஸ்தானத்தின் பறவை என்று அழைக்கப்பட்ட புலவர் யாரு அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னா இந்தியாவின் கிளி என்று அழைக்கப்பட்ட புலவர் யாருன்னு கேட்பாங்க. அவை அது இரண்டுமே இந்துஸ்தானத்தின் பறவை, இந்தியாவின் கிளி என்று அழைக்கப்பட்ட கவிஞர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாரசீக கவியான அமீர் குஸ்ரு என்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மத்திய ஆசியாவிடமிருந்து வந்த ஆயிரக்கணக்கான அகதிகளுக்கு பால்பன் இந்தியாவில் புகலிடம் கொடுக்குறாரு. தனது மூத்த மகன் இறந்த அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாத பால்பன் தன்னுடைய மூத்த மகனான அமீர்கான் முகமதுவின் மகனும் தனது பேரனும் ஆகிய காய் குஸ்ருவை தன்னுடைய வாரிசாக நியமித்துவிட்டு எண்பத்தி ஏழுல இறக்கிறாரு. அவரை தொடர்ந்து ஆட்சிக்கு வரவர் முயுசுதீன் கைகோபாத் ஆட்சிக்கு வராரு. பால்பன் இறந்த பிறகு அவருடைய மூத்த மகனின் மகன் காய் குஸ்ரு தான் மன்னராக்க வேண்டும் என்று இவர் உயில் எழுதி வச்சுட்டு இறந்துடுறாரு. ஆனால் டெல்லி பிரபுக்கள் என்ன பண்றாங்க, அதாவது டெல்லியின் கொத்தவால் ஆகிய பக்ருதீன் என்ன செய்யறாருன்னா பால்பனின் இரண்டாவது மகனும் வங்க ஆளுநருமான புக்ரானின் மகன் கைகோபாத் என்பவரை முயுசுதீன் கைகோபாத் என்ற பெயரில் ஆட்சியில அமர வைக்கிறாங்க. எந்த வருஷம்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழுல. பதினேழு வயதே ஆன கைகோபாத் அரியணையில் அமர்ந்ததும் அவர் திறமையான ஆட்சி ஏற்படுத்த முடியாம கேளிக்கைகளிலும் சுகபோகத்திலும் மூழ்கிறாரு. இதனால் உண்மையில் பக்ருதீன் தான் ஆட்சி செய்கிறாரு. பின்னர் கைகோபாத் உடல் நலம் குன்றிடவே அவரது மூன்று வயது மகன் கைமார்ச்சு பதவியில அமர்த்த வைக்கப்படுகிறார்கள். கைமார்ச்சு பதவியில் அமர்ந்தாலும் மூன்று வயதே ஆன கைமார்ச்சு பக பதவியில் அமர்ந்தாலும் உண்மையான அதிகாரங்கள் யார்கிட்ட இருக்குன்னா பிரபுகள் கிட்ட தான் இருக்கு. சம்சுதீன் கைமார்ச்சு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுல ஆட்சி செய்கிறாரு. துருக்கிய பிரபுக்களால் கைகோபாத்தின் மகன் ஆகிய மூன்று வயது நிரம்பிய சம்சுதீன் கைமார்ச்சு என்ற பட்டத்துடன் அவர் ஆட்சியில் அமைகிறாரு. எல்லைப்பகுதி அந்த டைம்ல எல்லைப்பகுதிக்கு தளபதியாக இருந்த எழுபது வயது மூத்தவரான ஜலாலுதீன் பெரோஸ் கில்ஜி விரைந்து டெல்லிக்கு திரும்பி தனது படை வீரர்கள் உதவியோடு கைகோபாத் மற்றும் கைமார்ச்சு ஆகியவரை கொன்று இவர் ஆட்சிக்கு ஆட்சி அமைக்கிறாரு. இந்த கிளர்ச்சியின் மூலம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரைக்கும் டெல்லியை ஆட்சி செய்தவர்கள் அடிமை வம்சம். இந்த பெரோஸ் கில்ஜி உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அடிமை வம்சம் முற்றிலுமாக ஒழிந்து கில்ஜி வம்சம் ஆட்சிக்கு வருது. அது இந்த கிளர்ச்சியின் மூலம் ஆயிரத்தி இரநூத்தி ஆறுல தொடங்கிய அடிமை வம்சம் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுல முடிவுக்கு வந்து கில்ஜி வம்சம் டெல்லியை ஆளத் தொடங்கியது. இப்போ வந்து அடிமை வம்சத்தை பற்றி பார்த்தோம். இப்போ அடுத்து கில்ஜி வம்சத்தை பற்றி பார்க்க போகிறோம். கில்ஜி வம்சத்தோட ஆட்சி காலம் என்னன்னு பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுலேருந்து கிபி ஆயிரத்தி முந்நூற்றி இருபது வரைக்கும் கில்ஜி வம்சத்தோட ஆட்சி காலமாக இருக்குது. ஆப்கானிஸ்தானத்தில் உள்ள எல்மெண்ட் பள்ளத்தாக்கு கில்ஜி என்று அழைக்கப்படுகிறது. அந்த கில்ஜியில் வசித்த மக்கள் கில்ஜிக்கள் என்று அழைக்கப்படுறாங்க. அங்கே துருக்கியர்கள் அறுபத்தி நாலு பிரிவினரில் கில்ஜிக்களும் ஒரு பிரிவினராக இருக்கிறாங்க. கில்ஜிக்கள் ஆப்கானிஸ்தானத்தில் நீண்ட காலம் வாழ்ந்ததால் ஆப்கானிய பழக்க வழக்கங்களை ஏற்று இவர்கள் வாழ்க்கை முறை அமையப்பெறுது. ஆகவே இந்தியாவில் இருந்த துருக்கிய பிரபுக்கள் என்ன பண்றாங்க, கில்ஜிக்களை ஆப்கானியர்கள் என்று கருதி அவர்களை வெறுக்கிறாங்க. இந்தியாவில் முஸ்லிம் பேரரசு அதன் உச்சத்தை தொட்டது எந்த காலம்னு பார்த்தோம்னா கில்ஜி வம்சத்தின் காலம் தான் என்று கூறப்படுகிறது. அந்த கில்ஜி வம்சத்தின் முதல் ஆட்சியாளர் யாருன்னு பார்த்தோம்னா ஜலாலுதீன் ஃபெரோஸ் கில்ஜி. கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுலேருந்து கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் ஜலாலுதீன் ஃபெரோஸ் கில்ஜியோட ஆட்சி காலமாக இருக்குது.
ஜலாலுதீன் பெரோஸ் கில்ஜி பால்பனின் ஆட்சியில் வடமேற்கு எல்லையில் படைத்தலைவராக முதல் முதல்ல பணிபுரிகிறாரு. பால்பன் மறைந்த போது ஜலாலுதீன் சமானாவின் இக்தாரராக பணிபுரிந்தார். கிபி ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் கைகோபாத்தின் ஆட்சி காலத்தில் சார் இ ஜந்தர் பகு பதவியை இவர் வகிக்கிறாரு. இப்பதவி அரசு பாதுகாவலர்களின் தலைவர் பகுதி பதவியாகும். மாலிக் நிசாமுதீன் மறைவிற்கு பின் ஜலாலுதீன் ஈரான் பகுதியின் ஆளுநராகவும் படைத்தலைவர் பதவியான அரிசி மமாலிக் என்ற பதவியை ஜலாலுதீன் பெரோஸ் கில்ஜி வகிக்கிறாரு. அதைத் தொடர்ந்து இவருக்கு செயிஸ்டகான் என்ற பட்டமும் வழங்கப்படுகிறது. கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுல கைகோபாத் முடக்குவாத நோயால் பாதிக்கப்பட்டிருந்த போது அவர் கொல்லப்பட்டு யமுனை ஆற்றில் தூக்கி எறியப்படுகிறார். அதைத் தொடர்ந்து கைகோபாத் கொல்லப்பட்டதும் அவரது மூன்று வயது மகனாகிய கைமார்சு இரண்டாம் சம்சுதீன் என்ற பெயரில் பதவி அமர்த்தப்பட்ட போது அவருக்கு பாதுகாவலராக இருந்த பால்பனின் உறவினரான மாலிக் சஜ்ஜு, பக்ருதீன் ஆகியோர் மறுக்கவே ஜலாலுதீன் தயக்க தயக்கத்துடன் பாதுகாவலர் ப பொறுப்பை ஏற்றுக்கிறாரு. ஜலாலுதீன் கைமார்ச்சி என்ற பெயரில் காசுகள் வெளியிடுறாரு. இவரது ஆட்சி காலம் வந்து மூன்று மாத காலம் இவருடைய அதி இவரோட அதிகாரத்தில் ஆட்சி நடக்குது. இளைய கில்ஜி பிரிவினரின் வற்புறுத்தலின் பேரில் கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ஜூன்ல தன்னை சுல்தான் என பெரோஸ் கில்ஜி அறிவித்ததுடன் கைமார்ச்சுவை சிறையில் அடைத்து பின் அவரை கொன்னுடுறாரு. இவ்வாறு ஜலாலுதீன் பெரோஸ் கில்ஜி ஆட்சிக்கு எப்படி வராருன்றதான் இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம். ஜலாலுதீன் பெரோஸ் கில்ஜி சம்சுதீன் கைமார்ச்சுவை கொன்றுவிட்டு கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுல டெல்லி ஆட்சியை கைப்பற்றாரு. இவரே கில்ஜி வம்சத்தை தொடங்கி தோற்றுவித்தவர் என்றும் கூறப்படுகிறது. இவரோட ஆட்சி காலம் எதுலேருந்து எது வரைக்கும்னு பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுலேருந்து கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு வரைக்குமான காலம் ஃபெரோஸ் கில்ஜியின் ஆட்சி காலமாக கூறப்படுகிறது. எழுபத்தி ஆறு வயது முதியோரான ஃபெரோஸ் கில்ஜி தலைநகரின் எதிர்ப்புக்கு அஞ்சி கிலுகிரி என்ற என்னும் இடத்திலிருந்து ஆட்சியை இவர் தொடங்குறாரு. டெல்லியிலிருந்து வந்த மூத்த குடிமக்கள் அவரை சந்தித்து நீங்கள் டெல்லியிலே வந்து ஆட்சி செய்யுங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டதன் பேரில் இவர் கிலுகிரியிலிருந்து டெல்லிக்கே வந்து தன்னுடைய ஆட்சியை ஸ்டார்ட் பண்றாரு. இவருடைய தாராள மனப்பான்மையும் இரக்க உணர்வு உணர்வையும் கொண்டவர் என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். இவர் மூன்று வயது சிறுவனை கொன்றுவிட்டு ஆட்சியில் அமர்ந்தவரை இரக்க மனம் உள்ளவர் என்று எப்படி அழைக்கிறாங்க என்று தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு சில கரு ஒரு சில அறிஞர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. பால்பனின் வழித்தோன்றலாக வந்த காராவின் ஆளுநர் மாலிக் சஜ்ஜு என்பவர் ஜலாலுதீனை எதிர்த்து புரட்சியில் ஈடுப ஈடுபடுறாரு. அந்த புரட்சியை அடக்க ஜலாலுதீன் அவரை மன்னித்து காராவின் ஆளுநராகவே அவரை தொடர செய்கிறாரு. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல காராவின் ஆளுநரான மாலிக் சஜ்ஜு மீண்டும் கலகம் செய்யவே அவரை அடக்கி புதிய ஆளுநராக தனது மருமகன் அலாவுதீன் கில்ஜியை பதவியை நியமனம் இவர் செய்கிறாரு. தாக்கீர் அல்லது தக்கீர் என்ற கொள்ளை கூட்டத்தினர் அழைக்கப்பட்டனர். இவருடைய ஆட்சி காலத்துல ஜலாலுதீன் ஆட்சியை எதிர்த்து சூழ்ச்சி செய்த சுப்பி ஞானி சித்தி மௌலா என்பவர் கொல்லப்படுறாரு. கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுல ஜலால் ஜலாலுதீன் அனுமதியுடன் உஜ்ஜயினி செல்லும் வழியில் அமைந்திருந்த பிஸ்லாவை அலி குர்சாசப் எனும் பெயர் கொண்ட ஜலாலுதீன் மருமகனான அலாவுதீன் கில்ஜி சூறையாடி கைப்பற்றாரு. எதை? உஜ்ஜயினி பகுதியை.
இந்த வெற்றியை கண்டு மகிழ்ந்த ஜலாலுதீன் அலாவுதீனுக்கு கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டில் போர் அமைச்சராக பதவி நியமனம் செய்கிறார். போர் போர் அமைச்சர் பதவி எப்படி என்ன அழைக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா அரிசி மமாலிக் என்ற பதவினை கொடுக்குறாங்க. அரிசி மமாலிக் என்ற பதவி போர் அமைச்சரான பதவியாகும். கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அயோத்தி ஆளுநராக கூடுதல் பொறுப்பையும் பெறுகிறார் இவர். கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஒன்றரை லட்சம் மங்கோலியருடன் கலகுகாலின் பேரன் அப்துல்லா தலைமையில் ரான்தும் ரான்தம்பூர் கோட்டை கைப்பற்றும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு பின்னர் அது திரும்ப பெறப்படுகிறது. கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டில் மங்கோலியர்கள் டெல்லியை கைப்பற்ற முயற்சித்த போது அவர்கள் தோற்கடிக்கப்பட்டு விரட்டப்படுகின்றனர். அவர்கள் நான்காயிரம் மங்கோலியர்கள் கைது செய்யப்படுகின்றனர். அவர்களில் செங்கிஸ்கான் வழி தோன்றலான உல்கு என்பவரும் ஒருவராக இருக்கிறார். பின்னர் இவர்கள் முஸ்லிம்களாக சமய மாற்றம் செய்யப்பட்டு டெல்லிக்கு அருகே குடியேற அனுமதிக்கப்பட்டனர். யாரு? மங்கோலியர்கள். டெல்லிக்கு அருகே உள்ள இடங்களில் குடியேற்ற அனுமதிக்கப்பட்ட மங்கோலியர்கள் நவ முஸ்லிம்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இவர்கள் சமய ம மதமாற்றம் செய்யப்பட்டு நவ முஸ்லிம்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். டெல்லிக்கு அருகில் இருந்த இவர்களின் தங்கும் இடங்கள் முகல்புரம் என்று அழைக்கப்படுகிறது. கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறில் சுல்தானின் அனுமதியின்றி தேவகிரி மீது படையெடுத்து மன்னர் ராமச்சந்திர யாதவினை வென்று பெரும் பொருள்களுடன் காரா திரும்பினார். யாரு? அலாவுதீன் கில்ஜி. சுல்தானின் அனுமதியின்றி பெரும் பொருளை கைப்பற்றியதால் சுல்தான் என்ன பண்ணார்? அவரை விசாரணைக்கு கூப்பிடுறாரு. விசாரணை செய்ய காராவுக்கு வந்தபோது கைப்பற்ற பொருட்களை ஒப்படைப்பதாக கூறிய அலாவுதீன் கில்ஜி கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ஜூலை இருபதாம் நாள் இருபதாம் நாள் சுல்தானை கொன்னுடுறாரு. அதன்படி ஃபெரோஸ் கில்ஜிக்கு அடுத்து ஆட்சிக்கு வரவர் அலாவுதீன் கில்ஜி. கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து கிபி ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு வரைக்குமான காலம் அலாவுதீனின் காலமாக இருக்குது. ஜலாலுதீன் கில்ஜி இறந்த பிறகு அவருடைய மனைவி மாலிகாகி ஜகான் தனது மூன்றாவது மகன் காதிர்கானை ருக்னுதீன் என்ற பெயருடன் பதவியேற்க செய்கிறாரு. ஆனால் அலாவுதீன் கில்ஜி தலைநகருக்கு வரும்போது படைகளை தன்வயப்படுத்தி தலைநகரை கைப்பற்றுறாரு. மாலிக்காகி ஜகானும் ருக்னுதீனும் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, மூல்தானுக்கு தப்பி போயிடுறாங்க. கில்ஜி வம்சத்தின் மிகச்சிறந்த அரசராக இவர் பதவியேற்கிறாரு அலாவுதீன் கில்ஜி. ஜலாவு ஜலாலுதீன் கில்ஜியின் உடன்பிறப்பான ஷிகாத்தீன் மசூதி இவருடைய தந்தை. யாரு? அலாவுதீன் கில்ஜியோட தந்தையோட பேரு ஷிகாத்தீன் மசூதி. அவர் யாருன்னு பார்த்தோம்னா ஜலாலுதீனோட அண்ணன். அலாவுதீன் கில்ஜி கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் பிறக்கிறாரு. அலாவுதீன் கில்ஜியின் முதல் மனைவி ஜலாலுதீன் மகள் ஆவார். இரண்டாவது மனைவி அலாவுதீன் நண்பரான ஆல்ப்கான் என்று அழைக்கப்பட்டவரும் மாலிக் சஞ்சார் என்பவரின் மகளான மாக்ரு என்பவர் தான் அலாவுதீன் கில்ஜியின் இரண்ட இரண்டாவது மனைவி. ஜலாலுதீன் சுல்தான் ஆகியதும் அலாவுதீனை அமீர் உல் முல்க் என்று அழைக்கப்படும் விழாக்களின் தலைவர் பொறுப்பில் நியமிக்கிறாரு. அலாவுதீனின் உடன்பிறப்பும் ஜலாலுதீனின் மற்றொரு மருமகனுமான அல்மாஸ் பெக்கை குதிரை லாய தலைவர் பதவியான அமிரி அக்கூர் பதவியில் நியமிக்கிறாரு. அலாவுதீன் மாலிக் சஜ்ஜுவின் கிளர்ச்சியை அடக்கி தன் திறமையை வெளிப்படுத்தி கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல காராவின் ஆளுநராக நியமனம் பெறுகிறார். பில்சா படையெடுப்புக்கு பின் கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் போர் அமைச்சராக, அதாவது அரிசி மமாலிக் என்னும் பதவியினை பெறுகிறார். கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஏழில் கரண்தேவர் என்பவரால் ஆளப்பட்ட குஜராத் பகுதியை வெல்ல தனது சகோதரர் அஸ்மால்பெக் என்ற உலுக்கான் மற்றும் நஸ்ரத் கான் தலைமையில் ஒரு படையை அலாவுதீன் கில்ஜி அனுப்புறாரு. குஜராத் அரசர் தேவகிரிக்கு தப்பி ஓடிடுறாரு. படையிடம் பிடிபட்ட அவரது மனைவி ராணி கமலாதேவி அலாவுதீன் கில்ஜியின் அபிமான ராணியா ஆகுறாங்க. கத்தியவாரில் உள்ள சோமநாதபுரம் ஆலயம் கஜினி முகமதுக்கு பிறகு இரண்டாவது முறையாக கொள்ளையடிக்கப்படுகிறது. குஜராத் வெற்றிக்கு பிறகு முஸ்ரத் கான் என்ற அழகிய அடிமையை ஆயிரம் தினார் கொடுத்து அலாவுதீன் கில்ஜி வாங்குறாங்க. இந்த அடிமை தான் அசார் தினாரி என்றும் பின்னாளில் மாலிகாபூர் என்றும் அழைக்கப்பட்டார். மாலிகாபூர் தான் அலாவுதீன் கில்ஜியின் முக்கிய படை தளபதியாக இருந்து தென்னிந்தியா வரைக்கும் படையெடுத்து சென்று அலாவுதீன் கில்ஜியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக அழைக்கப்பட்டவர் தான் இந்த மாலிகாபூர். கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஏழில் குஜராத்திலிருந்து படை திரும்பியவுடன் நவ முஸ்லிம்கள் கலகம் செய்கிறாங்க. முப்பதாயிரம் நவ முஸ்லிம்களுக்கு மேல் உள்ள இவர்கள் மன்னரின் மருமகனையும் நஸ்ரத் கானின் தம்பியையும் கொலை செஞ்சிடறாங்க. இதனால் நவ முஸ்லிம்களை அழிக்க முக அலாவுதீன் கில்ஜி ஆணையிடுறாரு. கிபி ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்றில் ராஜபுத்திர மன்னர் அமீர் தேவர் கொல்லப்பட்டு ரான்தம்பூர் கைப்பற்றப்படுகிறது. கிபி ஆயிரத்தி முந்நூற்றி ரெண்டில் மேவார் மன்னர் ராணா ரத்தன் சிங் தோற்கடிக்கப்பட்டு சித்தூரும் கைப்பற்றப்படுது. இருந்தும் ராணாவின் மனைவி பத்மினி ஜவுகார் முறைப்படி தீயில் பாய்ந்து தன்னுடைய உயிரை விட்டுறாங்க. கிபி ஆயிரத்தி முந்நூற்றி ஐந்தில் மாளவத்தை கைப்பற்ற ஐனுல் முல்க் தலைமையில் ஒரு படையை அனுப்பி வைக்கிறாரு. ஐனுல் முல்க் தலைமையிலான அன் அந்த படையை ஆனந்தாவுடன் போரிட்டு வெற்றி பெறுகிறார் அலாவுதீன் கில்ஜி. கிபி ஆயிரத்தி முந்நூற்றி எட்டில் சிவானாவும் கிபி ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்றில் மாலிக் ஷாஹி தலைமையில் ஜேலரும் கைப்பற்றப்படுது. கிபி ஆயிரத்தி முந்நூற்றி ஏழில் மாலிகாபூர் மாலிக் நைப் என்ற பட்டத்துடன் தென்னிந்திய படையெடுப்புகளுக்கு தலைவராக்கப்பட்டார். கிபி ஆயிரத்தி முந்நூற்றி ஏழில் மாலிகாபூர் மாலிக் நைப் என்ற பட்டத்துடன் தென்னிந்திய படையெடுப்புகளுக்கு தலைவராக்கப்படுறாரு. இந்திய வரலாற்றில் தென்னிந்தியாவின் மீது படையெடுத்த முதல் முஸ்லிம் மன்னராக அலாவுதீன் கில்ஜி கருதப்படுகிறார். கிபி ஆயிரத்தி முந்நூற்றி ஏழில் தேவகிரி அரசர் ராமச்சந்திர யாதவ் கைது செய்யப்பட்டு குஜராத்திலிருந்து தப்பி ஓடி வந்து தேவகிரியில் தங்கியிருக்கும் குஜராத் அரசர் கரண் தேவரின் மகள் தேவலதேவியை டெல்லிக்கு மாலிகாபூர்னால் சுல்தானுக்கு பரிசாக அனுப்பி வைக்கப்படுறாரு. கிபி ஆயிரத்தி முன்னூத்தி ஒன்பதுல வாரங்களின் காகத்திய மன்னர் இரண்டாம் பிரதாப ருத்ரதேவரை வென்று அதன் பலனாக கோகினூர் வைரமும் நூறு ஒட்டகங்களும் அதை தொடர்ந்து பெரும் நிதியமும் அலாவுதீன் கில்ஜிக்கு பரிசாக வழங்கப்படுது. கிபி ஆயிரத்தி முன்னூத்தி பத்தில் பிப்ரவரி மூணுல துவார சமுத்திரத்தை ஆண்டு வந்த ஒய்சால அரசர் மூன்றாம் மூன்றாம் வீர பல்லாளனுக்கு எதிராக மாலிகாபூர் மற்றும் குவாஜா கில்ஜி தலைமையில் ஒரு படை அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்த படையெடுப்பில் மூன்றாம் வீர பல்லாளர் தோற்கடிக்கப்படுறாரு.
கிபி ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்றில் மதுரையில் பாண்டியர்களான வீரபாண்டியன் மற்றும் சுந்தரபாண்டியன் இடையே வாரிசுரிமை போரில் சுந்தரபாண்டியனுக்கு ஆதரவாக மதுரை படையெடுப்பு நிகழ்த்தப்படுது. அதில் மதுரை, சிதம்பரம், ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம் போன்ற பெரும் இந்து கோயில்கள் கொள்ளையடிக்கப்பட்டு சேதப்படுத்தப்படுகிறது. மாலிகாபூர் ராமேஸ்வரம் வரை படையெடுத்து சென்று அங்கு ஒரு மசூதியை கட்டி முடிக்கிறாரு. இவ்வாறு தென்னிந்திய படையெடுப்புகளின் விளைவாக அலாவுதீனுக்கு மிக பெரும் செல்வம் கிடைக்குது. கிபி ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டில் ராமச்சந்திர தேவன் இறந்த பிறகு அவருடைய மகன் சங்கரதேவன் தேவகிரியில் பதவிக்கு வந்தார். அவர் கப்பம் கட்டாததுனால அலாவுதீன் மாலிகாபூரை அங்கு அனுப்பி தேவகிரியை கைப்பற்றி டெல்லியுடன் இணைத்து கொண்டார். இது வரைக்கும் அடிமை வம்சத்தை தொடர்ந்து கில்ஜி வம்சத்தை பார்த்தோம். இதோட தொடர்ச்சியை அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.